வணக்கம். நாம் பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து வருகிற வேளையிலே இன்று நாம் சந்திக்கக்கூடிய ஆளுமை நமக்கு நெருக்கமானவர். என்னுடைய நான் படிக்கும் காலத்தில் எனக்கு தமிழ்துறை தலைவராக இருந்தவர் திரு யோ ஞானச்சந்திர ஜான்சன் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் பல ஆண்டுகள் பணி செய்து நிறைவாக தமிழ்துறை தலைவராக இருந்து ஓய்வு பெற்றுகிறார். இவர் பல்வேறு தமிழ் நூல்களை தேடி தேடி ஆய்வு செய்து அதனை பதிப்பித்து உரை எழுதி விளக்கங்களை அளித்து நூல்களை வெளியிட்டிருக்கிறார். இன்று அவர் எழுதிய கிறிஸ்தவ காப்பியங்கள் என்ற நூல் உங்களுக்கு அறிமுகப்படுத்திருக்கிறோம். ஐயா அவர்கள் இந்த நூல் 48 கிறிஸ்தவ காப்பியங்களை அறிமுகப்படுத்துகிறார். ஐயா வணக்கம், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்தவ காப்பியங்கள் குறித்து உங்களிடம் சில கருத்துக்களை பகிரலாம் என நினைக்கின்றேன். நியூ செஞ்சுரி புத்தக நிலையத்தின் மூலம் அண்மையில் கிறிஸ்தவ காப்பியங்கள் என்று சொல்லக்கூடிய நூல் வெளிவந்துள்ளது. இந்த நூலில் 48 கிறிஸ்தவ காப்பியங்களை பற்றி விவரிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் எனக்கு 3 கிறிஸ்தவ காப்பியங்கள் கிடைத்தன. அவற்றில் ஒன்று இயேசு சரிதை, 5000க்கு மேல் செய்யுட்கள் உடையது. மற்ற இரண்டும் இலங்கையில் உள்ள காப்பியங்கள். ஒன்று மடுமாதா காப்பியம், மற்றொன்று அந்தோணியார் காப்பியம். கிறிஸ்தவ இலக்கியம் என்று சொல்லும் போதே நமது நாட்டில் உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் இலங்கையில் உள்ளவர்களுடைய பங்களிப்பும் அதிகமாக இருக்கின்றது. நமக்கு முதல் காப்பியம் தேம்பாவணி. தமிழர் ஒருவரால் எழுதப்பட்ட முதல் காப்பியம் ஜான் பால்மர் எழுதிய கிறிஸ்தாயனம். இப்படி இந்த பட்டியலானது வளர்ந்து கொண்டே செல்கின்றது. இந்த காப்பியங்களை பல வகைகளாக நாம் வகைப்படுத்தலாம். திருமறை வரலாற்று காப்பியங்கள், கிறிஸ்துவின் வரலாற்று காப்பியங்கள், திருமறை மாந்தர் வரலாற்று காப்பியங்கள், திருமறை சாரா மாந்தர் வரலாற்று காப்பியங்கள், தழுவல் காப்பியங்கள், மொழிபெயர்ப்பு காப்பியங்கள், மக்களின காப்பியம். விவிலியம் முழுவதையும் காப்பியமாக படைத்துள்ளனர். நற்செய்தி நூல்களை மட்டும் அடிப்படையாக கொண்டு காப்பியங்கள் படைத்துள்ளனர். சில நூல்களை மட்டும், குறிப்பாக ஆதியாகமம், எஸ்தர் இது போன்ற காப்பியங்கள் படைக்கப்பட்டுள்ளன. இதே போன்று இறை தொண்டர்களுடைய வாழ்க்கையை, புனிதர்களின் வாழ்க்கையை காப்பியமாக படைத்துள்ளனர். தழுவலாகவும் காப்பியங்கள் படைக்கப்பட்டுள்ளன. இரட்சணிய யாத்திரிகமும் தேம்பாவணியும் தழுவல் காப்பியங்கள். இரட்சணிய யாத்திரிகம் ஜான் பனியனுடைய பில்கிரிம் ப்ராக்ரஸ் என்று சொல்லக்கூடிய நூலை அடிப்படையாக கொண்டது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அதே போன்று மோட்ச பயண காவியம் என்று சொல்லக்கூடிய நூலும் பில்கிரிம் ப்ராக்ரஸை அடிப்படையாக கொண்டதே. திருச்செல்வர் காவியம் என்று சொல்லக்கூடிய நூல் இலங்கையில் வெளிவந்த ஒரு நூல். மொழிபெயர்ப்பு காப்பியங்களாக இரண்டு காப்பியங்களை நாம் சொல்ல முடியும். ஒன்று பூங்காவன பிரளயம், மற்றொன்று சொர்க்க நீக்கம். பூங்காவன பிரளயம் என்று சொல்லக்கூடியது பாரடைஸ் லாஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஜான் மில்டனுடைய நூலில் உள்ள முதல் இரண்டு காண்டங்களை மட்டுமே மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளது. சொர்க்க நீக்கம் என்பது பாரடைஸ் லாஸ்ட்ல உள்ள முதல் காண்டத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு மொழிபெயர்ப்பு. மக்களின காப்பியம் என்று சொல்லக்கூடியது பரவர் புராணம். அண்மையில் தான் எனக்கு அந்த நூல் கிடைத்தது. இந்த நூலை எழுதி முடிக்கும் போது கிடைத்தது. மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒன்று. பரவர் இனம் எப்படி அந்த காலத்தில் மிகவும் சிறந்த ஒரு இனமாக இருந்து வந்தது, அதனுடைய பெருமைகள் என்ன என்று சொல்லக்கூடியதையெல்லாம் சில விவிலிய கருத்துக்களையும் வைத்து அந்த நூலை படைத்துள்ளார்கள். காப்பியங்கள் இந்த 50-51 காப்பியங்களும் முழுமையான காப்பிய இலக்கணங்களுக்கு உட்பட்டு எழுதியிருக்க முடியாது. தேம்பாவணி, இரட்சணிய யாத்திரிகம் போன்ற பெரிய காப்பியங்கள் காப்பிய இலக்கணத்திற்கு உட்பட்டவை. பெரும்பாலான காப்பியங்கள் காப்பிய இலக்கணத்திலிருந்து சற்று பின்தங்கிதான் இருக்கின்றது என்று சொல்ல முடியும். அதற்கு காரணம் என்ன சொல்கின்றார்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை வரலாற்றை செய்யுள் வடிவில் கொடுப்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதில் உவமைகள், பழமொழிகள், வர்ணனைகள், அணிகள் இது போன்றவைகளை கொண்டு வரும்போது சொல்ல வேண்டிய அந்த கருத்துக்கு முக்கியத்துவம் குறைகின்றது. எனவே இவற்றை நாங்கள் அதிகமாக பயன்படுத்துவது கிடையாது என்று சொல்கின்றார்கள். தமிழுக்கும் கிறிஸ்தவத்திற்கும் எவ்வளவு அழகான, ஆழமான, அழுத்தமான, பரந்துபட்ட உறவாடல் இருந்துள்ளது என்பதை இந்த காப்பியங்கள் பிரதிபலிக்கின்றன. இவை இறைநெறி காப்பியங்களாக மலர்ந்து கிறிஸ்தவ வீரத்தையும் கிறிஸ்தவ வாழ்வியல் விழுமியங்களையும் தம் காப்பிய பின்னணியில் அமைத்து உயர்தனி பாடல்களாக ஏற்றம் பெற்றுள்ளன. காப்பியங்களாகவும் கதைபொதி பாடல்களாகவும் தொடர்நிலை செய்யுள்களாகவும் வாழ்க்கை வரலாற்று காப்பியங்களாகவும் காப்பிய துணுக்குகளாகவும் மொழிபெயர்ப்பு காப்பியங்களாகவும் கதை சொல்லும் போக்கில் இந்த காப்பியங்கள் அமைந்துள்ளன. நன்றி, வணக்கம்.